வணக்கம் நண்பர்களே, Dhumini AI learning சொல்யூஷன்ஸுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
TNPSC தேர்வுகள்ல திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும் பகுதி எவ்வளவு முக்கியம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதுலயும் தனிவட்டி தலைப்பிலிருந்து கேள்விகள் இல்லாம வினாத்தாளே இருக்காது. சுலபமா மார்க் வாங்கக்கூடிய இந்த தலைப்புல மாணவர்கள் செய்யற பொதுவான தவறுகள் என்ன, அதை எப்படி சரி செய்யறது, இன்னைக்கு நாம 10 முக்கிய MCQக்களை தீர்க்க போறோம். அதுவும் நம்ம டெலிகிராம் சேனல்ல நீங்க கொடுத்த வாக்குகளை வச்சு நாம பகுப்பாய்வு செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முதல்ல தனிவட்டிக்கான அடிப்படைகளை வேகமா ஒரு தடவை பாத்திரலாம். அசல் பிரின்சிபல் அப்படின்றது நாம கடன் வாங்குற அல்லது முதலீடு செய்யற ஆரம்ப தொகை. வட்டி விகிதம் ரேட் என்பது அசலுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, பொதுவா ஒரு வருடத்திற்கு விதிக்கப்படுற சதவிகிதம். காலம் என்பது எத்தனை வருடங்களுக்கு வட்டி கணக்கிடப்படுது அப்படின்றது. எப்போதுமே காலத்தை வருடங்கள்ல தான் பயன்படுத்தணும். மாதங்கள்ல கொடுத்தா 12ஆல் வகுக்கணும், நாட்கள்ல கொடுத்தா 365ஆல் வகுக்கணும். இதோட அடிப்படை சூத்திரம் ரொம்பவே சுலபம். SI equal to P into T into R divided by 100. இந்த ஒரு சூத்திரத்தை வச்சுதான் நாம எல்லா கணக்குகளையும் தீர்க்க போறோம்.
சரி, இப்போது சில முக்கியமான பயிற்சி வினாக்களை பார்க்கலாம். ஒவ்வொரு கேள்விக்கும் நமது டெலிகிராம் சேனலில் மாணவர்கள் அளித்த பதில்களையும் ஒப்பிட்டு பார்ப்போம். முதல் கேள்வி, 15,000 ரூபாய்களை இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஒரு பகுதி 10% வட்டியிலையும் மற்றொன்று 7% வட்டியிலையும் 3 வருஷத்துக்கு முதலீடு செய்யப்படுது. மொத்த வட்டி 3,960 ரூபான்னா 10% வட்டியில் முதலீடு செய்யப்பட்ட தொகை எவ்வளவு? நம்ம டெலிகிராம் வாக்குப்பதிவுல கிட்டத்தட்ட 66% பேர் தவறான பதில தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இதுல என்ன குழப்பம்னு பார்க்கலாம். 10% வட்டியில் முதலீடு செய்யப்பட்ட தொகைய எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அப்போ 7% வட்டியில் முதலீடு செய்யப்பட்ட தொகை 15,000 மைனஸ் எக்ஸ். இப்போ சூத்திரப்படி இத ஒரு சமன்பாடா எழுதலாம். இத தீர்த்தா 30x plus 3,150,000 minus 21x equal to 3,960,000. அதாவது 9x equal to 81,000. அப்போ x equal to 9,000. இதுதான் சரியான விடை. கணக்கீட்டு முறையில் நம்பிக்கை வைத்து கவனமாக செய்தால் குழப்பம் வராது. இரண்டாவது கேள்வி, 4,000 ரூபாயை இரண்டு பகுதிகளாக பிரித்து ஒன்றை 3%க்கும் மற்றொன்றை 5%க்கும் ஓராண்டுக்கு கடனாக கொடுக்கும்போது மொத்த வட்டி 144 ரூபாய் கிடைக்கிறது. அப்படியானால் 3% வட்டிக்கு கொடுத்த தொகை எவ்வளவு?
இதுவும் போன கணக்கு மாதிரி தான். 3% வட்டிக்கு கொடுத்த தொகையை எக்ஸ்னு வச்சுக்கிட்டா 5% வட்டிக்கு கொடுத்த தொகை 4000 மைனஸ் எக்ஸ். இத சமன்பாட்டுல தீர்த்தா 20,000 மைனஸ் 2x equal to 14,400. இதுல இருந்து எக்ஸ் ஈக்குவல் டு 2800 ரூபாய். இதுல 40% பேர் சரியா பதில் சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். மூன்றாவது கேள்வி, அசல் என்பதன் வரையறை என்ன? இது ஒரு நேரடியான அடிப்படை கேள்வி. நம்ம வாக்குப்பதிவுல 86% பேர் சரியா கடன் வாங்கப்பட்ட அல்லது முதலீடு செய்யப்பட்ட ஆரம்ப தொகைன்னு சொல்லியிருக்கீங்க. மிகச்சரி. நான்காவது கேள்வி, பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்துக. மாதங்களையும் நாட்களையும் வருடங்களாக மாற்றுவது. இதுல 100% பேர் சரியான விடை சொல்லிருக்கீங்க. அருமை. இது தேர்வுல நேரத்தை மிச்சப்படுத்த ரொம்ப உதவும். 73 நாட்கள் என்பது 5ல் 1 வருடம் என்பதை நினைவில் வைத்துக்கோங்க.
ஐந்தாவது கேள்வி, 12,000 ரூபாய் அசலுக்கு 15 மாதங்களுக்கு 10% ஆண்டு வட்டி விகிதத்தில் கிடைக்கும் தனி வட்டி என்ன? இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது 15 மாதங்கள். அத 15/12 அல்லது 5/4 வருடங்கள்னு மாத்திட்டு கணக்கிட்டா சரியான விடை 1500 ரூபாய் கிடைக்கும். 83% பேர் சரியா சொல்லியிருக்கீங்க. ஆறாவது கேள்வி, ஒரு தொகை 20 வருடத்தில் 3 மடங்காகிறது. அது இரட்டிப்பாக எவ்வளவு ஆண்டு எடுக்கும்? இது ஒரு முக்கியமான மாடல். ஒரு தொகை 3 மடங்கு ஆகுதுன்னா வட்டி மட்டும் அசல் போல 2 மடங்கு 2p. இந்த 2p வட்டிக்கு 20 வருஷம் ஆகுது. அப்போ தொகை இரட்டிப்பாக, அதாவது 1p வட்டி கிடைக்க 20ல் பாதி 10 ஆண்டுகள் ஆகும். 71% பேர் சரியா சொல்லியிருக்கீங்க.
ஏழாவது கேள்வி, தொகை அதாவது அமௌண்ட் என்பதன் சரியான சூத்திரம் என்ன? இதுல 100% பேர் சரியா அசல் பிளஸ் தனி வட்டின்னு சொல்லியிருக்கீங்க. இது அடிப்படைகளை நீங்க எவ்ளோ வலுவா வச்சிருக்கீங்கன்னு காட்டுது. எட்டாவது கேள்வி, 8500 ரூபாய் அசலுக்கு 4 ஆண்டுகளுக்கு 9% தனிவட்டி விகிதத்தில் கிடைக்கும் மொத்த தொகை என்ன? இது ஒரு நேரடியான கேள்வி. முதல்ல தனி வட்டியை கண்டுபிடிச்சு அதை அசலோட கூட்டணும். SI equal to 3060 ரூபாய். மொத்த தொகை ஈக்குவல் டு 8 8500 பிளஸ் 3060 ஈக்குவல் டு 11,560 ரூபாய். சிலர் வட்டியை மட்டும் கண்டுபிடிச்சு அதையே விடையா நினைக்க வாய்ப்பிருக்கு. கேள்விய கவனமா படிக்கணும். ஒன்பதாவது கேள்வி, ஒருவர் 12,000 ரூபாயை 10% வட்டியிலும் 18,000 ரூபாயை 12% வட்டியிலும் முதலீடு செய்தால் அவரது சராசரி வட்டி விகிதம் என்ன?
இதுக்கு முதல்ல ஒவ்வொரு முதலீட்டுக்கும் வட்டியை கண்டுபிடிச்சு மொத்த வட்டியையும் மொத்த அசலையும் வச்சு சராசரி வட்டி விகிதத்தை கண்டுபிடிக்கணும். மொத்த வட்டி ரூபாய் 3360, மொத்த அசல் ரூபாய் 30,000. இத வச்சு கணக்கிட்டா சரியான விடை 11.2%. இறுதி கேள்வி, 10வது கேள்வி. ஒரு குறிப்பிட்ட தொகை 6% வருடாந்த வட்டி விகிதத்தில் எவ்வளவு ஆண்டுகளில் இரட்டிப்பாகும்? இந்த கேள்வியில நம்ம வாக்குப்பதிவுல பாதி பேர் 50% தான் சரியா சொல்லியிருக்கீங்க. இது ஒரு முக்கியமான மாடல். ஒரு தொகை ரெட்டிப்பாகுதுன்னா வட்டி எஸ்ஐ அசல் பிக்கு சமமா இருக்குன்னு அர்த்தம். அதாவது எஸ்ஐ ஈக்குவல் டு பி. இப்போ காலம் கண்டுபிடிக்கிற சூத்திரத்துல இத பயன்படுத்தினா T equal to 100 by R. இங்க R equal to 6%. அப்போ T equal to 100 by 6, அதாவது 16 2/3 ஆண்டுகள். இதுதான் சரியான விடை. இப்போ இந்த கேள்விகள்ல இருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான சில குறிப்புகளை பார்க்கலாம். 1. காலம் எப்போதுமே வருடங்கள்ல இருக்கணும். மாதங்கள் அல்லது நாட்கள்ல கொடுத்தா அதை தவறாம வருடங்களுக்கு மாற்றணும். 2. ஒரு தொகை இரட்டிப்பாகிறதுன்னு சொன்னா வட்டி அசலுக்கு சமம். SI equal to P. மும்மடங்கு ஆகிறதுன்னு சொன்னா வட்டி அசலை போல 2 மடங்கு. SI equal to 2P. இந்த விதியை சரியா புரிஞ்சுக்கிட்டா பல கணக்குகளை சுலபமா தீர்க்கலாம். 3. கேள்வியை முழுமையா படிங்க. அவங்க வட்டியை கேக்குறாங்களா இல்ல மொத்த தொகையை கேக்குறாங்களான்னு தெளிவா புரிஞ்சு பதிலளிங்க. 4. அடிப்படை சூத்திரத்தை எப்போ நினைவில் வச்சுக்கோங்க. அதிலிருந்து மற்ற சூத்திரங்களை சுலபமா உருவாக்கிக்கலாம்.
தனிவட்டி தலைப்பிலிருந்து 10 முக்கியமான கேள்விகளுக்கான விளக்கங்களை இன்னைக்கு பார்த்தோம். உங்களுக்கும் இது பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். கணக்குகளை பொறுத்தவரைக்கும் எவ்வளவு பயிற்சி செய்யறோமோ அவ்வளவு வேகம் மற்றும் துல்லியம் கிடைக்கும். இது போன்ற தினசரி பயிற்சி கேள்விகளை பெற எங்களது Dhumini AI TNPSC master Telegram சேனலில் இணையுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தா இந்த எண்ணிற்கு எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம Dhumini AI சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.